இந்த வேளையிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியா என்னுடைய உள்ளத்தில் எழும்பின காரியம் வேதாகமத்திலே எந்த வசனத்தில் காணப்படுகிறது அப்படின்னா ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம். அந்த ஒரு வசனத்தை இப்ப நான் வாசிக்க இருக்கிறேன். அதிலிருந்து இந்த நாளுக்கென்று ஏதோ ஒரு சமாச்சாரத்தை கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுடன் பேசுவார் என்றே நான் நம்புகிறேன். ஸோ அந்த வசனம் என்ன சொல்லுது? ஒன்று பேதுரு அஞ்சு பத்து அப்படின்னா, கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன்தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. நித்திய மகிமைக்கென்று நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி அழைக்கப்பட்டிருக்கிறதுனால சில நேரங்களிலே சில பாடுகள் நம்முடைய வாழ்க்கையில நேரிடுகிறத நம்மளால தவிர்க்க முடியாது பாருங்க. சும்மா பாடுகள் வந்துடாது, எல்லாமே பாடுகள் என்று ஏற்றுக்கொள்ளவே கூடாது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம்தான் ஒரு விசுவாசி பாடுகளை சந்திக்க முடியும் பாருங்க. வேற எந்த விதத்திலையும் பாடுகளை சந்திக்கவே முடியாது. வேதம் முழுவதும் வாசிச்சு பாருங்க, அப்படிதான் நீங்க பார்க்க முடியும். எந்த இடத்துல பாடுகள் வழியா ஒரு தேவ மனிதன் கடந்து போயிருக்கிறதாக நீங்க பார்த்தீங்கனாலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் தான் அந்த தேவ மனிதன் அத்தகைய பாடுகளின் வழியாய் கடந்து போயிருப்பாரு. வேதம் முழுவதும் அதான் சொல்லுது. நம்ம வாழ்கிறது ஒரு விழுந்து போன உலகத்துல வாழ்கிறோம். நம்மை சுற்றிலும் எதிர்ப்பின் சக்திகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது இல்லையா? அப்போ அந்த பிசாசானனுடைய கிரியைகள் இருந்து கொண்டுதான் இருக்குது. அதன் மத்தியில தான் நம்ம வாழ்கிறோம். இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் ஒரு காரியத்தை செயல்படுத்தலான்னு ஒரு முயற்சியில ஈடுபடும் போது நம்மை சுற்றிலும் ஒரு எதிராளி உட்கார்ந்துட்டே இருக்கிறான். அவன் ஏதோ ஒரு விதத்துல ஒரு டிஸ்டர்பன்ஸை கொடுக்க தான் செய்வான். அதெல்லாம் உண்டு, இல்லை என்று மறுக்கவில்லை. ஆனால் இந்த வேத வசனம் சொல்லுது, அவனுடைய செயல்பாடுகளை கல்வாரி சிலுவையிலே இயேசு பேரலைஸ் பண்ணிவிட்டார் என்று சத்திய வேதம் சொல்லுகிறது. எதிராளியாகிய பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல யாரை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். இதே அதிகாரத்துல ஒன்னு பேதுரு ஐந்தாம் அதிகாரத்துல தானே வாட்சி கொண்டு இருக்கிறோம். அதே அதிகாரத்துல எட்டாவது வசனத்தை வாட்சி பாருங்க. கர்ச்சிக்கிற சிங்கம் போல பிசாசானவன் யாரை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேதுரு சொல்றாரு, கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை அப்படிங்கிறாரு.
இருளின் அதிபதியாக அவன் இருந்து கொண்டு இருக்கிறான். அவன் பண்ற வேலை பாடுகள், அந்த காரியங்கள் வழியாக ஒரு தேவ பிள்ளை கடந்து போறது எல்லாம் பிசாசானவன் பண்ற வேலை. இயேசுவின் நாமத்து நிமித்தம் நீங்க ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அதற்கு எதிராளியாக வந்து நிற்கக்கூடியவன் இந்த பிசாசானவன். கர்ச்சிக்கிற சிங்கம் போல வந்து நின்னுருவான். அப்போ இந்த சூழல் வழியாக ஒரு தேவ பிள்ளை கடந்து போகும்போது பாடுகள் தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறிவிடுகிறது. அதெல்லாம் மறுக்கவில்லை. ஆனா அந்த பாடுகள் சாகிற வரைக்கும் கிடையாது. எல்லா நேரத்திலும் நான் பாடுகள் வழியாக தான் கடந்து போவேன் அப்படின்னு ஒரு தேவ பிள்ளை நினைத்தா அது முற்றிலும் தவறான மனப்பான்மை என்றே நான் சொல்லுகிறேன். இந்த வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. ஒன்னு பேதுரு அஞ்சு பத்து, கொஞ்ச காலம், சாகும் வரையும் கிடையாது, கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை அப்படிதான் அந்த வசனம் சொல்லுது. அப்போ இந்த கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற இந்த காலகட்டத்திலே கர்த்தர் என்ன பண்ணுகிறாரா? நம்மளை சீர்படுத்துகிறார், சிறப்படுத்துகிறார், பலப்படுத்துகிறார், அப்புறம் நிலை நிறுத்துகிறார். அப்படியே சோதனையை அனுப்பிட்டு அவர் அப்படியே அந்த சைடு கடந்து போகிறவர் அல்ல. சோதனின் மத்தியிலே, ஏன்னா நீங்க அவருடைய நாமத்தின் நிமித்தம் பாடுகளை அனுபவிக்கிறீர்கள். சோதனையின் வழியாய் கடந்து போறீங்க அவருடைய நாமத்தின் நிமித்தம். அப்போ அந்த மாதிரி சூழல்ல நீங்க கடந்து போகும்போது உங்களை அந்த சூழலில் இருந்து தப்புவிக்கிறது அவருடைய கடமை அல்லவா? ஆமா, அவருடைய கடமை. பல தேவனுடைய பிள்ளைகள் இந்த பாடுகள் அப்படின்னு உடனே அல்வா சாப்பிட்ற மாதிரி, ஆமா கொடுங்க பாடுகள், நான் கடந்து போறேன் அப்படிங்கிற மாதிரி ஏற்றுக்கொண்டு விடுகிறார்கள். இல்லை இல்லை, எல்லா பாடுகளையும் நம்ம அக்செப்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் வருகிற பாடுகளை தான் நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டுமே ஒழிய வேற எந்த பாடுகளையும் ஏற்றுக்கொள்ளவே கூடாது. அது பாடுகளே அல்ல. பொருளாதார ரீதியிலே ஒரு விசுவாசி கஷ்டத்தின் வழியாய் கடந்து போகிறான் அப்படின்னு நினைத்துக் கொள்ளுங்க. அது என்ன பாடுகளா? இல்லை. அதை எப்படி பாடுகளை ஏற்றுக்கொள்ள முடியும்? கர்த்தர் தான் இந்த மாதிரி செல்வ செழிப்புள்ள ஒரு வாழ்க்கை எனக்கு தரவில்லை அப்படின்னு அந்த விசுவாசி சொன்னா அது ஏதோ நியாயம் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? கல்வாரி சிலுவையிலே நீங்க ஐஸ்வர்யவான்களா ஆகும்படிக்கு அவர் தரித்திரரானார். வேதம் சொல்லியிருக்குது ஐயா. அப்போ ஒரு ஏழைப்பாளையா இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டு இருந்தா அதன் நிமித்தம் ஒரு கஷ்ட நஷ்டங்களை நான் சந்திக்கிறவனா காணப்பட்டா அது கர்த்தர் கொடுக்கிறது அப்படின்னு நான் ஏற்றுக்கொள்வீங்க? நோ நோ, ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதெல்லாம் பாடுகள் அல்ல. ஏன்னா கர்த்தர் ஐஸ்வர்ய சம்பன்னராக இருக்கிறார். அந்த உலகத்துல நீங்க தரித்திரர்களா இருக்க கூடாது என்பதற்காகவே அவர் அந்த தரித்திரத்தை சிலுவையிலே சுமந்து கொண்டார். நீங்க ஐஸ்வர்யவான்களா இந்த உலகத்திலே வாழ முடியும். எதற்காக ஐஸ்வர்யவான்களா வாழணுங்கிறது டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட்.
ஆனா நான் தரித்திரனா இருக்கிறதே கர்த்தர் கொடுத்த ஒரு ஸ்லாகியம் நினைச்சிட்டு வாழ்ந்தோம்னா அது எந்த விதத்துல நியாயம்? நோ நோ நோ, அதெல்லாம் நம்ம பாடுகளை ஏற்றுக்கொள்ள கூடாது. அத்தகைய மனப்பான்மையிலிருந்து வெளியில வரணும். தரித்திர சிந்தை, ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற அந்த மாதிரி ஒரு பஞ்ச பாட்டு பாடுகிற அந்த நிலைமையில இருந்தெல்லாம் ஒரு தேவ பிள்ளை கடந்து வெளியில வந்துடணும் பாருங்க. நாம வாழ்ந்து சுகமா இருக்கும்போது தான் மற்றவர்களை கிறிஸ்து இயேசுவுக்குள் அட்ராக்ட் பண்ண முடியும். நாமளே ஒரு தரித்திரமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தா மற்றவர்களை, கிறிஸ்துவை அறியாதவர்களை எப்படி அவர் அண்டையில சேர்த்து கொள்ள முடியும்? உங்களை பார்த்து தாயா அவங்க கிறிஸ்து அண்டையில வர முடியும். You should be the attractive person அல்லவா? ஆகவே தான் நான் சொல்லுகிறேன், கிறிஸ்து இயேசுங்கிற நாமத்தின் நிமித்தம்தான் பாடுகளின் வழியா ஒரு விசுவாசி கடந்து போக வாய்ப்பு இருக்குதே ஒழிய வேற எந்த சூழலையும் அவன் பாடுகள் வழியாய் கடந்து போக வாய்ப்பே இல்லை. மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிச்சு பாருங்க. மத்தேயு பத்தொன்பது இருபத்தி ஒன்பது, என் நாமத்தின் நிமித்தம் வீட்டையாவது சகோதரையாவது சகோதரிகளையாவது தாயையாவது தகப்பனையாவது மனைவியையாவது நிலபுலங்களையாவது விட்டவன் எவனோ இம்மையிலே நூறத்தனையாகவும் மறுமையிலே நித்திய ஜீவனாகும் நித்திய ஜீவனை பெறுவான் சொல்லியிருக்குது இல்லையா? மத்தேயு பத்தொன்பது இருபத்தி மூணு, என் நாமத்தின் நிமித்தம். அந்த வார்த்தை நல்லா கவனிங்க. என் நாமத்தின் நிமித்தம் வீட்டையாவது சகோதர சகோதரிகளையாவது மனைவியாவது விட்டவன் எவனோ, அப்படிதான் அந்த வசனம் ஆரம்பிக்குது. அப்போ அவருடைய நாமத்தின் நிமித்தம் தான் பாடுகள், வேற எந்த சூழ்நிலையும் பாடுகள் வர வாய்ப்பே கிடையாது. ரைட். அப்படியே பாடுகள் வந்தாலும், அதாவது இந்த இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் வருகிற பாடுகள் கூட நிரந்தரமான பாடுகள் அல்ல, கொஞ்ச காலம் பாடுகள். வசனம் தான் சொல்லுது, ஒன்னு பேதுரு அஞ்சு பத்து, கொஞ்ச காலம் பாடுகள். அதுக்கப்புறம் இந்த பாடுகள் வழியாய் கடந்து போகிற காலகட்டத்திலேயே நாலு காரியத்தை உன்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்யக்கூடியவராக இருக்கிறார். வாசிச்சோம் இல்லையா? சீர்படுத்துகிறார், ஸ்திரப்படுத்துகிறார், பலப்படுத்துகிறார், அப்புறம் நிலை நிறுத்துகிறார். நிலை நிறுத்துதல் அப்படின்னு ஒரு ஸ்டெப் இருக்குதா இல்லையா? இருக்குது சார், இருக்குது சார். அப்படியே சீர்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? ஸ்திரப்படுத்திக்கிட்டே இருக்கிறார் சொல்ல முடியாது. பலப்படுத்திட்டே இருக்கிறான்னு சொல்ல முடியாது. நிலை நிறுத்தக்கூடிய ஒரு ஸ்டேஜ் இருக்குதா இல்லையா? இருக்குது சார், இருக்க வேண்டும். அப்போ பாடுகள் இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் தான் பாடுகள் வழியா ஒரு விசுவாசி கடந்து போக முடியுமே ஒழிய வேற எந்த சோர்ஸின் மூலமாகவும் பாடுகள் வருமானால் அதை எதிர்த்து நின்று அதில் ஜெயம் பெற வேண்டும். ஸோ இந்த வேளையிலே அந்த பலப்படுத்தி அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த ஒரு பாயிண்டை மாத்திரம் நான் ஃபோக்கஸ் பண்ணி காண்பிக்கும்படியாய் ஆசைப்படுகிறேன். பலப்படுத்தி இந்த வேதாகமத்திலே பல இடங்களை நீங்க பார்க்கலாம். அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதின நிருபங்களை வாட்ச் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து இயேசுவினாலே அப்படிங்கிற வார்த்தையை அவர் சொல்லுவார். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாட்ச் பாருங்க. பிலிப்பியர் நாலு பதிமூணு என்ன சொல்றாரு? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு சொல்றாரா இல்லையா? சொல்றாரு ஐயா, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து. இந்த பவுல உதாரணமா எடுத்து பாருங்க. இவரு படாத பாடுகளா, ஏராளமான பாடுகள் வழியாய் கடந்து சென்ற ஒரு அப்போஸ்தலன் இல்லையா? இந்த நிருபங்கள் எல்லாம் வாட்ச் பாருங்க, ஏராளமான பாடுகள். இவர் கடந்து சென்ற எல்லா பாடுகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தமே. வேற எந்த விதத்திலும் பாடுகளை இவர் சந்திக்கவே இல்லை பாருங்க. இவரு சொல்றாரு, அப்படி பாடுகள் வழியாய் கடந்து செல்கிற காலகட்டங்கள் எல்லாம் நான் ஒன்று சொல்லுவேன், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு அப்படின்னு நான் சொல்லுவேன் அப்படின்னு பவுல் சொல்றாரு. ஆகவே இந்த வசனங்களை வச்சு உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், கொஞ்ச கால பாடுகள் வழியாய் இயேசு கிறிஸ்து நாமத்தின் நிமித்தம் நீங்க கடந்து போகும்போது கவலைப்படாதீங்க, உங்களை பலப்படுத்த ஒருவர் இருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுலை பலப்படுத்தின தேவன், பேதுருவை பலப்படுத்தின தேவன் உங்களையும் என்னையும் பலப்படுத்த வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஈவன் ஒன்னு தீமோத்தி ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாட்ச் பாருங்க. ஒன்று தீமோத்தி ஒன்று பன்னிரெண்டு, அங்கேயும் பவுல் கோட் பண்றாரு. தீமோத்திக்கு கடிதம் எழுதும் போது ஒரு பாயிண்ட் சொல்றாரு, என்னை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்று சொல்லுகிறார். ஏராளமான இடங்களை நீங்க பார்க்கலாம். என் வாழ்க்கையில எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ காண்கிற எல்லா விதமான உயர்வுகளும் ஆசீர்வாதங்களும் ஓவர் நைட்ல வந்ததில்லை. என்னுடைய வாழ்க்கையிலையும் பாடுகளின் வழியாக நான் கடந்து போயிருக்கிறேன். ஆனா இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் தான் அந்த பாடுகளை நான் சந்தித்து இருக்கிறேனே ஒழிய வேற எந்த விதத்திலும் நான் பாடுகளை சந்தித்தது இல்லை. மாத சம்பளம் ஆரம்ப காலத்திலே இரு இருபத்தஞ்சு வருடங்களுக்கு முன்னாலே வெறும் ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு ரூபா சம்பளம், கஷ்டம்தான். ஆனா அது பாடுகள்னா நான் சொல்லுவேன், ஒரு வருமானம் கம்மியா இருக்குது, ஒரு மாசத்தை ஓட்டுறதே ரொம்ப கஷ்டமா இருக்குது ஐயா அப்படின்னு நான் சொன்னா அது வெட்கக்கேடான விஷயம் அல்லவா? இல்ல இல்ல, நான் யோசிச்சு பார்த்தேன் அந்த காலகட்டத்தில், ஓஹோ இப்படி வருது, இதான் சூழ்நிலை, ரைட், இதை எப்படி நாம் வின் ஓவர் பண்றது அப்படின்னு யோசித்தேன். அடுத்த படிக்கு நேராக நான் கடந்து சென்றேன். என்னுடைய வருமானம் பெருகிற்று, என்னுடைய குவாலிஃபிகேஷனை நான் அப்டேட் பண்ணினேன், அதுக்கு ஏற்ற போல வருமானம் பெருகிற்று. அப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரும்போது அந்த வருமானமும் பத்தல, இன்னும் என்னுடைய குவாலிஃபிகேஷன், என்னுடைய தகுதியை, படிப்பு சம்பந்தமான தகுதியை இன்னும் அதிகப்படுத்தினேன், என்னுடைய வருமானம் இன்னும் பெருகிற்று. அப்போ பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்டுக்கு நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். வருமானம் போதில்ல, பரவாயில்ல, நான் இயேசுவின் நாமத்தில் வாழ்றேன் ஐயா, இந்த காசே எனக்கு போதும் ஐயா, இதுலயே கஞ்சி குடிச்சுக்கிறேன் ஐயா அப்படின்னு நாம கருதுவோம் என்றால் அது எந்த விதத்துல நியாயம்? அப்போ கல்வாரி சிலுவையிலே நம்முடைய தரித்திரத்தையெல்லாம் அவர் சுமந்து கொண்டார்னு வேதத்துல வாசிக்கிறோமே, அது பொய்யாகுமோ? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அப்போ சோர்ஸ் இருக்குது, ஏதோ ஒரு சோர்சஸ்ல அந்த நிலைமையை மாற்றக்கூடிய சக்தி நமக்குள்ளேயே கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. ஒவ்வொரு தேவ பிள்ளையும் அதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். பொருளாதாரம், மற்ற காரியங்களின் வழியா சில சங்கடங்களை நான் சந்தித்த காலகட்டங்கள் உண்டு. ஆனால் அதெல்லாம் பாடுகள் என்று நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. நோ, இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் நான் சந்தித்தது தான் பாடுகள் என்று நான் அக்னாலஜ் பண்ண முடியும். ஆகவே இந்த வீடியோவை பார்த்து கொண்டு உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் பாடுகளை நீங்க சந்தித்து கொண்டு இருந்தீங்கன்னா கொஞ்ச காலம்தான் அந்த பாடுகள். இந்த கொஞ்ச காலத்திலே உங்களை சீர்படுத்துகிறார், சிறப்படுத்துகிறார், பலப்படுத்துகிறார், நிலைநிறுத்தவும் செய்வார். என்னை நிலைநிறுத்தியிருக்கிற கர்த்தர் உங்களையும் நிலைநிறுத்த வல்லமையுள்ளவராயிருக்கிறார். ரைட். இப்போ வேதாகமத்திலிருந்து ஒரு நாலஞ்சு வேத பகுதிகளை நான் காண்பிக்கும்படியாக விரும்புகிறேன். ஒவ்வொரு தேவ மனிதனும் ஆண்டவருடைய நாமத்தின் நிமித்தம் சந்தித்த பாடுகள், அந்த பாடுகளின் வழியாய் அவர்கள் கடந்து போகும்போது எப்படி பரலோகம் அவர்களை பலப்படுத்தினது அப்படிங்கிறத நீங்க பார்க்க வேண்டும். வேதாகமத்தில் ஒரு சில பகுதியில் நான் காண்பிக்க விரும்புகிறேன். உதாரணமா ஒன்னு ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் வாட்ச் பாருங்க. ஒன்னு ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்னுல இருந்து பதினோரு வரையிலான வசனங்களை வாட்ச் பார்த்தீங்கன்னா எலியா தீர்க்கதரிசி அங்க நீங்க பார்க்கலாம். வானத்திலிருந்து அக்னியை இறக்கின தேவ மனிதன், வல்லமையான தீர்க்கதரிசி, நானூறு பாகால் தீர்க்கதரிசிகளை கொன்னு போட்டுட்டான். பாகால் தெய்வமா இஸ்ரவேலின் தேவன் தெய்வமா அப்படிங்கிற மாதிரி ஒரு போட்டி வருகிறது. வானத்திலிருந்து அக்னியை இறக்குறான், பலிகள்லாம் பட்சிக்கப்படுகிறது. நீங்களே வாசிக்கொள்ளுங்க ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரத்துல பயங்கரமான கிரியைகளை செய்த ஒரு மனிதன். ஆனா பத்தொன்பதாம் அதிகாரத்துல வாட்ச் பார்த்தீங்கன்னா இந்த தீர்க்கதரிசி ஃபிளாப் ஆயிட்டான். ஜெசபேல் அப்படிங்கிற ஒரு பெண்மணிக்கு பயந்து நடுங்கி போய் எங்கே அவள் தன்னை கொலை செய்து விடுவாளோ அப்படிங்கிற ஒரு பயம், சூறை செடிக்குள்ள போய் அப்படியே படுத்துட்டான். அப்போ என்ன நடக்குது? வாட்ச் பார்த்தீங்கன்னா தெரியும், பரலோகத்திலிருந்து ஒரு தேவதூதன் இறங்கி வருகிறான், அவனை திடப்படுத்துகிறான், சாப்பிட அப்பம் கொடுக்கிறான், தண்ணீர் கொடுக்கிறான், மீண்டும் தூங்குறான். சோர்ந்து மன ரீதியாக சோர்வுக்குள்ளாய் தள்ளப்பட்டான். நல்லா கவனிங்க, பாடுகள் என்று சொல்லும்போது சரீர பிரகாரமான பாடுகள் ரொம்ப ஈஸி. என்ன அடி ரத்தம் இதெல்லாம் வலிஞ்சதுன்னா கொஞ்சம் அப்படியே கட்டுக்கிட்டு போட்டுட்டு சமாளிச்சிடலாம். ஆனால் மன ரீதியான பாடுகள் வழியாக கடந்து போகும்போது அநேக நேரங்களிலே நம்மளால டாலரேட் பண்ணிக்கொள்ளவே முடியாது பாருங்க, ரொம்ப கடினமா இருக்கும். இந்த எலியா மன ரீதியாக அவன் பலவீனப்படுகிறான். சூரச்செடியில போய் தூங்குறான், படுத்துட்டான். தேவதூதன் வரான், அவனை திடப்படுத்துகிறான். That is upon you have to focus. தேவனுடைய நாமத்தின் நிமித்தம் இந்த எலியா தீர்க்கதரிசி பாடுகளின் வழியாய் கடந்து செல்கிறான். போய் சோர்ந்து போய் சூரச்செடிகளை படுத்துட்டு இருக்கிறான். தேவதூதன் அவனை தட்டி எழுப்புகிறான். இவன் சொல்றான், போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் நல்லவன் அல்ல அப்படிங்கிற மாதிரி புலம்புறான். மன ரீதியான பாடுகள், பயங்கரமா ஸ்ட்ரெஸ் அவனை தாக்குகிறது, ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா ஆகுறான் இந்த எலியா. அப்போ தேவதூதன் வந்து அவனை திடப்படுத்தி, அப்பா நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம் இருக்குதப்பா, இங்கேயே இப்படி சோர்ந்து போயிட்டா என்ன பண்றது அப்படின்னு அவனை பலப்படுத்துகிறான். அப்போ இந்த வேத பகுதியில பரலோகத்திலிருந்து தேவாதி தேவன் ஒரு தேவ தூதனை அனுப்பி இந்த சோர்ந்து போன எலியாவை பலப்படுத்தினானா இல்லையா? பலப்படுத்தினான் சார், பலப்படுத்தினான். அப்போ இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், மன ரீதியாக நீங்க பாடுகளின் வழியாய் கடந்து சென்று கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், எலியாவை திடப்படுத்தின அதே தேவதூதன் உங்களையும் இந்த நாளிலே திடப்படுத்த போதுமானவராக கர்த்தர் இருக்கிறார். கொஞ்ச காலம் பாடுகள், கொஞ்ச காலம் பாடுகள் வழியாய் கடந்து போகிற உங்களை கர்த்தர் பலப்படுத்துகிறவராயிருக்கிறார். ரைட். புதிய ஏற்பாட்டில் லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம், லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு ஆகிய வசனங்களை வாசிச்சு பாருங்க. கெத்செமனே தோட்டத்தில் இயேசு அப்படியே புலம்புறாரு, சிலுவை மரணத்துக்கு நேராக போக போறாரு. அப்போ பிதாவாகிய தேவனை பார்த்து புலம்புறாரு. என்ன சொல்றாரு? பிதாவே, உமக்கு சித்தமானால் அந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், என் விருப்பத்தின்படி அல்ல உம்முடைய விருப்பத்தின்படி செய்யும் அப்படிங்கிற மாதிரி அப்படியே புலம்புறாரு. டாலரேட் பண்ணிக்கொள்ள முடியல. சிலுவை மரணத்துக்கு நேராக கொஞ்ச நேரத்தில் போக போறாரு. அவருடைய வேர்வை ரத்த துளிகளாக விழுந்தது அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. அந்த நேரத்தில் லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூணாவது வசனத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா, தேவ தூதன் அங்கே தோன்றுகிறான், அந்த இயேசுவை பலப்படுத்துகிறார். பாடுகளின் வழியா இயேசு கடந்து சென்றாரா? ஆமா சார், கடந்து சென்றார். சொல்லன்னா பாடுகள் வழியா இயேசு கடந்து சென்றாரு. கெத்செமனே தோட்டத்துல பீக்குக்கு போயிட்டாரு. ஆண்டவரே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும் கதறாரு. அப்படியே அம்போன்னு தேவன் விட்டுட்டாரா அவரை? சரி சரி கதறிட்டு போட்டுன்னு சொல்லி இல்ல, தேவ தூதனை அனுப்புகிறாரு. தேவ தூதன் இயேசுவை பலப்படுத்துகிறார். கொஞ்ச காலம் பாடுகள். அப்புறம் இந்த இயேசு வெற்றியை அடைந்தாரா இல்லையா? மகா பெரிய வெற்றியை சிலுவையிலே அடைந்தார் ஐயா.
அந்த சிலுவையில தொங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் எல்லாரும் பார்க்கறாங்க, அவ்வளவுதான், மெஸ்ஸியா மெஸ்ஸியான்னு சொல்லிட்டு இருந்தான் அந்த ஆளு செத்து போயிட்டான் பாரு அப்படிங்கிற மாதிரி பார்க்கறாங்க. ஆனா ஒரு பயலுக்கும் தெரியாது, இவருடைய மரணத்துக்கு அப்புறம்தான் மிகப்பெரிய வெற்றி இவர் அடைய போறாரு உயிர்த்தெழுதல் மூலமாக அப்படின்னு அந்த பயலுக்கு தெரியல. ராஜா ராஜான்னு சொன்னாரு, அவ்வளவுதான், அவரு அவுட்டு சிலுவையில செத்து போயிட்டாருங்கிறாங்க. ஆனா அதுக்கப்புறம் உயிர்த்தெழுந்தவராக அவர் வெளியில வருகிறார், ஜெயாலியாய் வெளியே வருகிறார். பாடுகளை அனுபவித்தாரா? ஆமா சார், பாடுகளை அனுபவித்தாரு. எவ்வளவு நாள்? கொஞ்ச காலம், கொஞ்ச காலம் பாடுகளை அனுபவித்தாரு. ஆகவே தான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், பாடுகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் சந்திப்பது நியாயம்தான். ஆனா கொஞ்ச காலம்தான் அந்த பாடுகள். அந்த கொஞ்ச காலத்திலேயே தேவன் உங்களை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். அப்புறம் அப்போஸ்தலர் நடவடிக்கையில வாட்சி பாருங்க, இருபத்தி ஏழாம் அதிகாரம் முழுவதையும் வாட்சி பாருங்க. அப்போஸ்தலன் பவுல் ஏராளமான பாடுகளை சகித்த மனிதன். குறிப்பா இந்த அப்போஸ்தலர் இருபத்தி ஏழுல பார்த்தீங்கன்னா கப்பல் சேதம் சந்திக்கிறார் அல்லவா, சந்திக்கிறாரு. மன ரீதியாக பயங்கர ஒரு உளைச்சலுக்குள்ளாய் தள்ளப்படுகிறார் இந்த பவுல். சொல்றாரு, வான் பண்றாரு, ஐயா கப்பலை நகர்த்தாத ஐயா, நான் எனக்கு ஒரு கனவு வந்தது, இப்படி இது இப்படியே பிரயாணம் பண்ணிக்கிட்டு போனா கப்பலுக்கு மாத்திரம் சேதம் இல்லை, இதுல பிரயாணம் பண்ணுகிற எல்லா உயிர்களுக்கும் சேதம் வரப்போகுது, வான் பண்றாரு. ஆனா நூற்றுக்கு அதிபதி கேட்கல. இவன் யாரையா சொல்றது, கப்பல் ஓட்டுகிறதுல ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இருக்கிற மாலுமி சொல்றாரு, ஒன்றும் நடக்காது போலான்னு சொல்றாரு. அவரு பேச்சை கேட்போம் அப்படின்னு மாலுமியிட பேச்சை கேட்டுட்டான் நூற்றுக்கு அதிபதி. தென்றல் மெதுவா அடிக்குது, கப்பல் அப்படியே கிளம்புது. அந்தோ பரிதாபம், கொஞ்ச கொஞ்ச நேரம் தான் போயிருக்கும், தென்றல் காற்று அப்படியே யூரோ கிளியோன் அப்படிங்கிற காற்றாக கன்வெர்ட் ஆகிறது. புயல் காற்று அடிக்குது, கப்பல் பீஸ் பீஸா உடையுது. அந்த நேரத்திலும் தேவ தூதன் பவுலுக்கு தோன்றி, பயப்படாதே பயப்படாதே பவுலே, நீ பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும் அப்படின்னு தேவதூதன் அந்த இடத்துல பவுலுக்கு முன்னால தோன்றி பவுலை திடப்படுத்தினானா இல்லையா? திடப்படுத்தினான் சார். அப்ப அந்த பவுல் பாடுகள் வழியாய் கடந்து சென்றார். ஆமா, கடந்து சென்றார். சும்மா சாம்பிளுக்கு தான் அந்த அப்போஸ்தலர் இருபத்தி ஏழு வாசிக்கிறேன். இதுக்கு இதை தாண்டி ஏராளமான இடங்களிலே பவுல் சந்தித்த பாடுகளை நீங்களே வாசித்துக் கொள்ளுங்க. இப்போ ஃபோக்கஸ் பண்ணி காண்பிக்கும்படியா விரும்புகிற காரியம், கப்பல் ரெண்டு மூணு நாலு பீஸா உடஞ்சி போச்சு. அந்த நேரத்தில் சரி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பரலோகம் அப்படியே கையை கட்டிட்டு இல்லை, தூதன் அனுப்பப்படுகிறான் பரலோகத்திலிருந்து. பவுலே பயப்படாத, ராயனுக்கு முன்னால நீ நிற்க வேணும், உன் நிமித்தம் உன்னோடு பிரயாணம் பண்ணுகிற எல்லாரையும் நான் காப்பாற்றுறேன் அப்படின்னு தேவதூதன் மூலமாக தேவன் சொல்றாரா இல்லையா? சொன்னார் ஐயா, சொன்னார். கொஞ்ச காலம் பாடுகள், கொஞ்ச காலம் பாடுகள். இந்த கொஞ்ச கால பாடுகளின் மத்தியிலேயே பலப்படுத்துகிறவராய் கர்த்தர் இருக்கிறார். இவன் ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தை வாட்சி பாருங்க. ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டு ஏழு ஒன்பதை வாட்சி பாருங்க. அவர் புலம்புறாரு, என் மாம்சத்தில் ஒரு முள் கொடுக்கப்பட்டு இருக்குது, அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனா இருக்குது, என் இது என்னை விட்டு நீங்கும்படி கர்த்தரிடத்துல நான் ரொம்ப நாள் ஜெபம் பண்ணேன். ஆனா கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, பயப்படாதப்பா, என் கிருபை உனக்கு போதும், உன்னுடைய பலவீனத்தில் என் பலம் பூரணமாய் விளங்கும் அப்படிதான் சொல்றாரு. இந்த பலவீனத்தை என்னை விட்டு நீக்க மாட்டேங்கிறாரு. பலப்படுத்தப்பட்டானா இல்லையா பவுல்? பலப்படுத்தப்பட்டா. ஏராளமான உதாரணங்களை இந்த வேதாகமத்தில் காண்பிக்க முடியும். அப்போ இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து நான் சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா, கொஞ்ச காலம் பாடுகள் வழியா நீங்க கடந்து போவீங்க, ஆனா நிரந்தரமா சாகிற வரைக்கும் பாடுகள் அல்ல. அந்த கொஞ்ச காலம் பாடுகள் வழியா கடந்து போகும்போது அந்த தேவாதி தேவன் உங்களை பலப்படுத்த வல்லமை உள்ளவராயிருக்கிறார். சோர்ந்து போயிடாதீங்க. இந்த தகவல் உங்களுக்கு இந்த நாளில் பிரயோஜனமா இருந்திருக்கும் என்று நான் கருதுகிறேன். இந்த இன்றைய தகவலை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். Praise the Lord. Amen.